முதலமைச்சரின் உத்தரவிற்கு எதிராக செயல்படும் திமுக எம்எல்ஏ. தனித்தொகுதி எம்எல்ஏ அடிக்கல் நாட்டியதால் புறக்கணிக்கப்பட்ட திட்டம். ஆளுங்கட்சியின் கைப்பாவையான மாவட்ட ஆட்சியர். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் எம்எல்ஏ அவர்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்பதால் அவரால் அடிக்கல் நாட்டப்பட்ட தியாகதுர்கம் தீயணைப்பு நிலையத்திற்கான திட்டத்தை வேறு இடத்திற்கு மாற்றி உத்தரவிட்ட திமுக மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனின் மீது சொந்த கட்சியினரே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கட்சியில் மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்திலும் தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்தி வரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளருமாகிய வசந்தம் கார்த்திகேயன் முதலமைச்சர் அவர்கள் தனக்கு பட்டா வழங்க உத்தரவிட்டிருந்த நிலத்தை வலுக்கட்டாயமாக பிடுங்கி தியாகதுர்கம் தீயணைப்பு நிலையத்திற்கான கட்டிடப் பணிகளை நடத்துவதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த பாதிக்கப்பட்ட மூத்த உறுப்பினர் செங்கான் குற்றம் சாட்டுகிறார். தியாகதுர்கம் தீயணைப்பு நிலையத்திற்கு சொந்த கட்டிடத்தை உருவாக்க தமிழக அரசு முனைந்து அதற்கான நிதி பங்களிப்பையும் அரசாணையும் வழங்கியிருந்த சூழலில் தியாகதுர்கம் அடுத்த பெரிய மாம்பட்டு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை எளிதில் அணுகக்கூடிய விதமாக இடம் தெரிவு செய்யப்பட்டு கள்ளக்குறிச்சி தனித்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்கள் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டிய சூழ்நிலையில் அங்கு பணிகளை துவக்க விடாமல் தடுத்து நிறுத்தி தியாகதுர்கத்திலிருந்து விருகாவூர் செல்லக்கூடிய பாதையில் ஆண்டிக்கோட்டாய் பகுதியில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக மூன்று தலைமுறைகளாக அனுபவ பாத்தியத்தில் பயன்படுத்தி வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர் செங்கான் அவர்களின் நிலத்தை பறித்து புதிய தீயணைப்பு நிலையம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். தேசிய நெடுஞ்சாலையை அணுகுவதற்கு மிக எளிதான பெரிய மாம்பட்டு பகுதியை விடுத்து கிராமப்புற சாலையாக இருக்கக்கூடிய தியாகதுர்கம் விருகாவூர் சாலையில் தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்கான அவசியம் என்ன வந்தது என்கின்ற கேள்வியை சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கின்றனர். இருநூறு ஆண்டுகளாக அனுபவ பாத்தியத்தில் இருக்கக்கூடிய நிலத்திற்கு திமுகவினுடைய மூத்த உறுப்பினர் செங்கான் அவர்களுக்கு பட்டா வழங்க தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்த சூழலில் அதனை ஏற்று வருவாய்த்துறையினரும் மாவட்ட ஆட்சியரும் பட்டா வழங்குவதாக ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளருமாகிய வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் அழுத்தத்தின் பேரில் தமிழக முதலமைச்சரின் உத்தரவிற்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்துமீறி தனக்கு பட்டா வழங்க உத்தரவிட்டிருந்த நிலத்திலும் அதனை சார்ந்து தனக்கு பட்டா இருக்கக்கூடிய நிலத்திலும் தொடர்ந்து பிரச்சனைகளை அரசு தரப்பிலிருந்து தந்து கொண்டிருப்பதாகவும் இந்த பிரச்சனை தொடர்பாக நீதிமன்றம் தெளிவான உத்தரவினை வழங்கி நிலத்தை செங்கான் அவர்களுக்கு வழங்கி உடனடியாக அதற்குரிய பட்டாவை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த சூழலிலும் மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராகிய வசந்தம் கார்த்திகேயனும் மதிப்பதில்லை என பாதிக்கப்பட்ட செங்கான் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்.
ஐயா, உங்க பேர் என்ன? ஆஹ் என்ன உங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுங்க.
ஐயா, என் பேர் இது மாதிரி செங்கான். இந்த மாதிரி நான் வந்து கட்சியில் வந்து பொறுப்பில் இருக்கிறேன்.
எந்த கட்சியில இருக்கீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இது பொறுப்பில் இருக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்துல. ம், ம்.
பொறுப்பில் இருந்ததுனால தான் நான் இந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆண்டு காலமாக என்னுடைய மூணு மூணு தலைமுறையாக நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த சொத்தை கல்
இந்த பகுதி சொ- பகுதியோட பேர் சொல்லுங்க. என்ன, எந்த பகுதி இது?
புக்களம் புக்களம் எல்லாம் நூற்றி ரெண்டுல மூணு சார், அது சர்வே நம்பர் உள்ள ஆண்டிக்கோட்டாய் இல்லை, ஆண்டிக்கோட்டாய்.
ஆண்டிக்கோட்டாய்.
இந்த இடத்த நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தோம். இரநூறு ஆண்டு காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். தாத்தா காலத்துல நாங்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
இது எந்த பக்கத்துல இருந்து எங்க வருது? துருவம் இருந்து விருகாவூர் போற ரோடு வருதுங்களா?
ஆமாம், போகிற ரோடு விருகாவூர் விருகாவூர் டு இது ஜாகதூர் டு விருகாவூர் போகிற ரோட்டில் இந்த மாதிரி இந்த இடம் இங்கே இருக்குங்க ஐயா.
ரோடு. ஆ, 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 ஆ.
இது நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த இதெல்லாம் உங்கள் அனுபவ உரிமையில வந்து நான் வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சிஎம்க்கு மனு நேரடியாக கொண்டு போய் இதுலேயே கொடுத்து கேம்ப் ஆஃபீஸில் கொடுத்து அங்கேயே இது பண்ணி அவர் நீ போய் பட்டா கொடுக்குறதுக்கு நான் இது பண்ணி அனுப்பிச்சி விட்டுறேன், நீ போய் அங்கே பார்த்துக்க அப்படின்ட்டாரு. அதே மாதிரி இங்கே இது பண்ணி அனுப்பி விட்டாங்க. அது மாதிரி அந்த நம்பர்லாம் அந்த பதிவு பண்ணி இங்கே அனுப்பி விட்டாங்க. இங்கே போய் கேட்டதுக்கு சரி உங்க பட்டா மனு ஏற்கப்பட்டது, பட்டா வழங்குங்க அப்படின்ட்டாங்க. அதோட விட்டுட்டு அதுக்கு பிற்பாடு இவங்க வந்து இந்த தீயணைப்பு துறைக்கு இதை தீயணைப்பு துறைக்கு வந்து மே மேலே வந்து அவங்க வேற இடத்துல தீயணைப்பு துறைக்கு வேற இடத்துல பண்ணி மாமட்டி எல்லையில நாற்பத்தி ரெண்டுல எட்டு நாற்பத்தி எட்டுல ரெண்டு அந்த இடத்த இது பண்ணி அதெல்லாம் இது பண்ணி அடிக்கல் நாட்டிட்டாங்க.
இல்ல இப்ப நீங்க இந்த இந்த பகுதி இப்ப அஹ், தியாகதுருகம் தீயணைப்பு துறைக்கு கட்டக்கூடிய இந்த பகுதி வந்து அரசு உங்களுக்கு வழங்கிய இடம் அப்படின்னு சொல்ல வரீங்க இல்லையா?
அரசு அரசு இடம் தாங்க. கல்லாங்குத்து பொதுமக்கள் தான், கல்லாங்குத்து தீர்வு ஏற்படாத தெரிஞ்ச இடம் தான். இந்த அந்த போல ஆண்டு காலமா நாங்க தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அதை.
அப்ப அனுபவத்தின் பேரில் உரிமை கோர்றீங்க.
ஆமா, உரிமை அனுபவத்துல அதுக்கு உண்டான தீர்வு எல்லாம் கட்டிட்டு வரோம். அனுபவத்தின் தான் தான் நான் பட்டாவாத அனுபவ உரிமையில தான் பட்டா கேட்கறேன். பட்டா கேட்ட போது அந்த இதை இது பண்ணி தான் நமக்கு இது பண்ணி அவர் மனு கொடுத்து சரி அப்படின்னு பட்டா கொடுக்குறாரு.
பட்டா உங்களுக்கு வழங்க உத்தரவிட்டது யாரு? தமிழக முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர்.
முதலமைச்சர் முதலமைச்சர் தான்
இப்ப பட்டா வந்து வருவாய்த்துறைக்கு வந்துருச்சா? அந்த
வா இங்க வந்து இங்க வந்து பட்டா கொடுக்க சொல்லி இங்க இங்கேயும் வந்து மனு ஏற்கப்பட்டு அங்க ஒரு அனுப்புறாரு இல்லைங்க, மனு ஏற்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும், இங்க வந்து பட்டா வழங்கப்படும் சொல்லி இங்க போய் கேட்டதுக்கு சொல்லிட்டாங்க. அதோட அப்படியே இருந்தது. சரியா உடனே இது இதை வந்து எம்எல்ஏ வந்து வசந்தம் கார்த்திகேயன் இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு எப்படியா பண்ணணுங்கிற மாதிரி அவங்க அதே நோக்கம் தாங்க.
அவர் பேர் சொல்லுங்க.
எங்கேயாவது அவங்க ஏமாந்தானா அவங்க தள்ளலாம் மூலாயிரம் ஒரு கட்சிக்காரனோட பார்க்காம இந்த மாதிரி வந்து தீயணைப்புத்துறைக்கு
இல்ல இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனை வருடமா இருக்கீங்க நீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கேங்க.
அறுபது ஆண்டு காலமா. இப்ப தற்பொழுது வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் வந்து எத்தனை வருஷமா இருக்காரு உங்களுக்கு தெரிஞ்சு?
நான் அவருக்கு வந்து இப்ப தெரிஞ்சு ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷம் தாங்க இருக்கேன் ஐயா. அவன் வந்து ஆமா, கட்சிக்கு வந்து அவன் படிச்சுட்டு இருக்கும்போது அவன் ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க.
அஞ்சு வருஷம் தான் கட்சிக்கு அவர் வந்து பாஞ்சு வருஷம் தான் ஆகுது.
அதை அந்த பிரச்சனையை நான் போய் தீர்த்துட்டு வந்தவங்க பண்ணுங்க நானு அது மாதிரிலாம் பண்ண பண்ணுங்க நானு. அவன் இது மாதிரி பண்ணி அவங்க அவங்க அப்பா வேற ஒரு சொல் சொல்றாரு, ஏய்யா நாங்க இன்னைக்கு நேரத்து பழக்கம் இல்லை, நாங்க ஆரம்ப காலத்து பழக்கம், இதெல்லாம் அவருக்கு செஞ்சு கொடுக்கணும்டான்னு சொல்றாருங்க. இதெல்லாம் சொல்லி இந்த மாதிரி பண்றாங்க. இந்த இதால இது பண்ணிட்டு
இல்ல அவர் இப்ப இது வந்து இப்ப தீயணைப்பு நிலையம் அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட சொத்துக்காக செய்யல, மக்களுடைய நலனுக்காக மக் பொதுவான ஒரு இதுவாக தானே பண்றாரு.
பொதுநல மக்களுக்கு ஒண்ணு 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 சின்னது, அதாவது இந்த இடம் வந்து ஒதுக்கீடு பண்ணி அடிக்கல் நாட்டிட்டாங்க. இதுல பெரியமாமட்டி எல்லையில நாற்பத்தி எட்டுல ரெண்டு அங்க வந்து அடிக்கல் நாட்டிட்டு அடிக்கல் நாட்டின இடத்த இந்த மாதிரி இங்க இது அது வந்து இந்த அதிமுக எம்எல்ஏ வந்து அடிக்கல் நாட்டினாங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு அங்க இது பண்ணக்கூடாது.
அதாவது கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் வந்து அடிக்கல் நாட்டினாரு அப்படின்றதுனால செந்தில்குமார் அவர்கள் அடிக்கல் நாட்டினாருன்னு
ஆமா, அடிக்கல் நாட்டினாரு. ஆமா, அடிக்கல் நாட்டு செந்தில்குமார் அடிக்கல் நாட்டினாரு. அது வந்து அண்ணா திமுக காரன் இது பண்ண நீங்க பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இது பண்ணி நான் இது மாதிரி ஏன் நான் இது ஏற்பாடு பண்ணி பண்றேன்னு சொல்லி இங்க வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ண.
இப்ப அவர் வீம்புக்காக செய்வது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது.
ஆமா, அதான் அதனால என் என் வாழ்க்கை தான் முழுசா பாதிக்குது இல்லையா. இன்னைக்கு நேரத்துல ரொம்ப நாளே பிரச்சனைங்க ஓடிட்டு இருக்குதுயா.
இல்ல இப்ப நீங்க வந்து கட்சியில அறுபது ஆண்டுகாலமா இருக்கிறீங்க, உங்களோட பயணித்த மூத்த தலைவர் உறுப்பினர்கள் இருப்பாங்க, அவங்க யாரும் எம்எல்ஏக்கு எடுத்து சொல்லலையா இது வந்து நம்ம கட்சிக்காரருடைய?
இல்ல அது முதல்ல முதல்ல வந்து ஒரு ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பத்து பா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராமகிருஷ்ணன் பிள்ளை சரிங்களா, அவரு வந்து இங்க வந்து மக்கும் குப்பை மக்காத போட்டதுக்காக விஓ ஏதோ ஒரு அரை காட்டுறதுக்கு விஓ சொல்லிட்டாரு. விஓ வந்து இங்க கூப்பிட்டு வந்துட்டாரு. விஓ வந்து கே இது பண்ணி இந்த மாதிரி இடம் யாரு இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் இங்கிருந்து இப்படிதான் போனேன். போன உடனே பார்த்துட்டு செங்க இடம் அப்படின்னாரு அவர் விஓ. அப்புறம் அவரு சண்டை போட்டாரு. ஏன் நாங்க தாய் புள்ள மாதிரி பேசிட்டு இருக்கிறோம், இது அங்கேயே சொல்ல வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மூடிய நோட்டெல்லாம் மூடிய மூடிய வாழ போட்டு உடனே உடனே கிளம்பிட்டாருங்க ஐயா. அவர் வந்து கட்சியை காப்பாற்றி வச்சிருந்தாருங்க. இன்னைக்கு வந்து இவன் கட்சியை வந்து அழிச்சுட்டு இருக்காங்க. கட்சியை அழிச்சுட்டா கட்சி நான் குட்டிச்சாராக்கிட்டாங்க.
இல்லை, இப்போ பின்னாடி கட்டி கொண்டு இருக்கிற அந்த அந்த கட்டிடம் தான் உங்களுக்கு உரிமையான இடம் இல்லைங்களா?
ஆமா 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 நம்ம ஆமா ஐயா.
உரிமையான இடம். இப்போ இந்த பணிகள் துவங்கி எத்தனை எவ்வளோ நாட்கள் ஆகுது?
அது இப்போ ஆறு மாசத்துக்கு போயிருங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு பட்டா வழங்க சொல்லி முதலமைச்சருக்கு தெரிவித்திருந்த பொழுதும் பட்டா வழங்கல அப்படின்றதுக்காக வருவாய்த்துறையிட்ட நீங்கள் மேல்முறையீடு போனீங்களா?
ஆமா, போய் போய் அதான் கோர்ட்டுக்கு போனது ஐயா. அது இந்த ம- இந்த ம- மனு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டு வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லி உ- உத்தரவு போட்டுருச்சு.
ம் ம் இல்லை, இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுனா வேண்டும் வேண்டாம்னு இரண்டு தரப்புலையும் போவோம். உங்களுக்கு இப்போ பட்டா வழங்கணும் அப்படின்ற உத்தரவு ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தீர்மானமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
அதான் பட்டா கொடுக்க சொல்லி தான் அவரு உத்தரவு போட்டு இங்க அனுப்புறாரு.
உத்தரவு போட்டிருக்காரு. ஆ
அவரு பட்டா கொடுக்க சொல்லி தான் உத்தரவு போட்டு இங்க அனுப்புறாரு. இங்க அனுப்புன உடனே அந்த இதை வச்சுதான் இங்க இது பண்றாங்க.
சரி, இப்போ இது முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு இந்த பிரச்சனை கொண்டு போயிருக்கீங்க.
ஆனா எல்லாம் ஏகப்பட்ட மனு அனுப்பிச்சிருக்கேன். ரெண்டு வருஷம் என்னால பண்ணாத மனு கிடையாது. யாருமே காதுல போட்டுக்கலைங்க.
நீங்கள் இதில் என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க? எது உங்களுக்கு தீர்வு கொடுக்கணும்?
எனக்கு வந்து பட்டா கொடுக்கணுங்கிறத தான் நான் எதிர்பார்க்கறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் அடுத்து அடுத்தவங்க இது இல்லை. ஏன்
இல்லை, இப்போ மா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் தான் உயர் அதிகாரி. அவர் அவருடைய தீர்மானம் தான்.
ஆமா,
நீங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக கொண்டு போய் இந்த பிரச்சனையை சொல்லலாம்ல.
ஏன்னா அது சொல்லி கொடுத்துரு கொடுத்துருங்க கொடுத்துருங்க அந்த அப்பயே அப்பயே உடனே கொடுத்து அவர் வந்து ஆடியோக்கு அனுப்பி அது பட்டா இது பண்ண சொல்லி அதுக்கும் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இதையும் மதிக்காததாங்க இவன் இவன் சொல்றதை வந்து செய்யறாங்க. அதாவது எம்எல்ஏ என்ன சொல்றாங்கன்னா அதாங்க எம்எல்ஏ
இல்லை, அவர் வந்து ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர். இப்போ தியாகதுருகம் வந்து ரிஷிவந்தியத்தில் வருதுமா கள்ளக்குறிச்சியில் வருங்களா?
அது இது கள்ளக்குறிச்சியில் வருங்க ஐயா.
கள்ளக்குறிச்சியில். அப்போ வந்து வேற ஒரு தொகுதியை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த தொகுதியில் எப்படி ஆதிக்கம் செலுத்த முடியும்
அவர் ஆதிக்கம் வந்து மாவட்ட செயலாளருங்கிறதால ஆதிக்கம் செலுத்துறாங்க ஐயா.
கட்சி ரீதியா?
ஆமா, கட்சி ரீதியா.
அப்படியே இருந்தா கூட நீங்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர் தானே. அப்போ உங்களுக்காக அனுசரித்து போவதில் என்ன பிரச்சனை?
நான் அதான் அதான் அதனால ஆதிக்கம் செலுத்துறாங்க. யாரும் வந்து ஒரு அங்க அதிமுக அடிக்கல் நாட்டினாங்கிற ஒரு இதுக்காக வேண்டி இந்த மாதிரி பண்றேன்னா அது என்ன நியாயம்? இது அதுக்கு யாருடைய இது போயப்படுது? நீ எங்கேயாவது இது பண்ண. அதான் நாங்க இது இது அவருக்கும் யாரும் கலெக்டருக்கும் நேரடியாக மனு கொடுத்துருக்காங்க. கொடுத்தும் அந்த மனு போச்சு நடவடிக்கை எடுக்கல. எடுக்காம இந்த மாதிரி எம்எல்ஏ அதாவது மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திகேயனுடைய அடியாளா, அதாவது கையாளா தான் செயல்படுறாங்க.
மாவட்ட ஆட்சியர்
வருவாய்த்துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரி ரெண்டு பேருமே செயல்படுறாங்க.
இல்லை, இப்போ நீதிமன்றம் பட்
வருவாய்த்துறையில போய் இந்த நீதிமன்றம் இதெல்லாம் வச்சு கொடுக்க பார்த்து நடவடிக்கை எடுக்கலைங்க. நடவடிக்கை எடுக்க முடியாது, நீ போயா அப்படின்னு அடிக்காத கூட இல்லை எஃப்ஐஆர் போடுவாங்கிறான்.
இப்போ நீதிமன்ற அவமதி
எஃப்ஐஆர் போடுவாங்க நான் வந்துட்டு பேசாம அதோட விட்டுருங்க.
இப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? அது பண்ணுவீங்களா?
அதான் அது அது போட்டிருக்கு, அதான் போட்டிருக்குது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் நாங்கள் கோர்ட்டில் அவமதிப்பு வழக்கு எல்லாம் எல்லாம் கோர்ட்டையே மதிக்காம இந்த எம்எல்ஏ வந்து சிஎம்னுடைய உத்தரவே மதிக்காம இவர் வந்து தன்னிச்சையா வாய்மொழியா உத்தரவு போடுறாங்க. வாய்மொழியா உத்தரவு போட்டு தான் கலெக்டர் அதை நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இல்ல, முதல்வர் வந்து உங்களுக்கு பட்டா வழங்க சொல்லி அறிவித்திருப்பது அவருக்கு எம்எல்ஏக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் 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 தெரியும்.
அப்ப முதலமைச்சருடைய வார்த்தையை ஒரு மதிக்காம இஷ்டத்துக்கு பண்ணுவான்னு பண்றாரு.
ஆமா, முதலமைச்சருடைய வார்த்தையை அவங்களுடைய இதையே ஊதாசனப்படுத்திட்டு தான் இந்த மாதிரி பண்றாங்க. இதை ஏதாவது இரநூறு ஆண்டு காலமா நாங்க வந்து இதை இது பண்ணதுக்கு எங்களுக்கு ஒரு இது இல்லாம போயிடுது. அதுல அந்த அந்த இதுலயே எங்களுக்கு பட்டா இடம் இருக்குது. அந்த இதுலயே அந்த இதுலயே பட்டா இடமும் இருக்குது. அதையும் ஆக்கிரமிப்பு பண்ணி பண்றாங்க. அதான் நீதிமன்றம், அதாவது நீதிமன்றத்தில் இது பண்ணி உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாம சிஎம் கிட்ட போய் அவருக்கு அவருடைய இதுக்கு மரியாதை இல்லாம பண்ணிக்கிட்டு அவர் அவர் தான் பெரிய இது மாதிரி, அவர் தான் என்னங்க மாவட்ட கழக செயலாளர் தான் வந்து முதலமைச்சர் மாதிரி இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் எல்லாத்தையும் இவங்க பொ- பொதுமக்களை ரொம்ப அச்சுறுத்திக்கிட்டு இது மாதிரி வந்து ஒரு பொ- இன்னைக்கு நேரத்துல கட்சி, நான் ஒரு கட்சிக்காரங்கிறத வச்சுக்கிட்டு கட்சிக்காரன் என்ன இவனுக்கு நான் என்ன செஞ்சேன் கட்சிக்காரனுக்கு, கட்சிக்காரன் நான் எதுவும் செய்யல, இவன் வந்து இவன் கட்சிக்காரன் கூட பார்க்காம இவன் வந்து இது மாதிரி பண்ண பண்றாப்லைங்க. அதாவது அந்த இடத்த இது பண்றதுக்காக எம்எல்ஏ வந்து இப்ப அடிக்கல் நாட்டலாங்கிறதுக்காக இந்த இடத்த பண்ணி பண்றாப்லைங்க. இதான் இதுல உண்மை. இன்னும் கேட்கணும்னா ஜனாதிபதி கூட மனு கொடுத்துருக்கீங்க, கொடுத்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. என்னதான் அப்புறம் என்ன நான் இது பாப்பா எது என்ன இது நான் அரசா இது என்ன இது என்ன முதல்வருக்கு இங்க நடக்குதா இல்லை இது ம- இது மாவட்ட கழக செயலாளருக்கு இங்க இது ஆட்சி நடக்குதான்னு தெரியலங்க ஐயா. இது வந்து எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல. இதனால வந்து எனக்கு வந்து ரெண்டாண்டு காலமா மன உளைச்சல் ஏற்பட்டு பெரும் துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறேன் ஐயா.
ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரை கடவுள் போல் மதிக்கும் மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி தனித்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களை மனிதனாக கூட மதிப்பதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தனது சட்டமன்ற தொகுதியை கடந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதிலும் அமைச்சருக்கு இணையான அதிகாரத்தை சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் துஷ்பிரயோகம் செய்வதாக சொந்த கட்சியினரே குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அதிர்ச்சியை அளிக்கிறது. நீதிமன்ற உத்தரவிற்கும் மதிப்பில்லை, தமிழக முதல்வரின் வார்த்தைகளுக்கும் மதிப்பில்லை, அரசின் விதிகளை பின்பற்றுவதில்லை, மக்கள் நலன் சார்ந்து எதையும் சிந்திப்பதில்லை என கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தான் ஒரு மக்கள் ஊழியன் என்பதை மறந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரராகவே செயல்படுவது மக்களை வேதனையில் ஆழ்த்தியிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தில் ஏற்படும் குறைகளையும் குற்றங்களையும் தீர்க்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் குற்றங்களுக்கும் குறைகளுக்கும் துணை போவதும் அவரே அது காரணமாக இருப்பதும் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர் மக்கள் விரோத போக்கினை மேற்கொள்வதும் வேதனையிலும் வேதனை. தமிழக முதலமைச்சரின் நேரடி கவனத்திற்கு இந்த விஷயம் சென்றால் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயனும் நீதிமன்ற உத்தரவினை அலட்சியப்படுத்தினால் நீதிமன்றமும் மேற்கொள்ள இருக்கும் எதிர்வினைகளை மாவட்ட ஆட்சியர் எண்ணி கலங்காவிட்டாலும் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தங்களின் தீர்ப்பை வழங்குவார்கள் என சமூக ஆர்வலர்கள் திடமாக தெரிவிக்கின்றனர்.